உயிரே உன்னை தேடி அத்தியாயம் ஒன்பது. ஸ்பரிசம் என்னவளின் கைவழி ஊர்ந்து என் இதயம் தொட்ட மலராய் அதை வாடவிடாமல் பொக்கிஷமாய் பாதுகாக்குமே என் காதல் மனமும். இதயத்தில் அந்த கவிதை தோன்ற ஏன் என்று புரியாமல் தவித்துப் போனான் மித்ரன். இந்த அனுபவம் புதியதாய் ஏதோ காற்றில் பறப்பதைப் போல் இருந்தாலும் அதே நேரம் அதே அளவு மனதில் குழப்பமும் நிறைந்திருக்கத்தான் செய்தது. மிருதுளாவைக் காணும் போதும் அவள் அருகாமையிலும் வராத ஏதோ ஒன்றை மாதங்கியுடன் இருக்கும் சமயம் ஏற்பட்டது. அவள் கையை நிச்சய மோதிரம் போடுவதற்காக பற்றிய சமயம் ஏற்படாத ஒன்று இன்று மாதங்கி தன் தோளைப் பற்றியபோது ஏற்பட்டது. அது எதனால்? ஏன்? என்று தெரியாமல் மனம் தவித்துக் கொண்டிருக்க அவன் கைகள் தானாகவே கண்ணாடியை திருப்பி அவன் கண்களுக்கு பரிசாய் அவள் முகத்தை பார்க்க உதவியது. மாதங்கியும் அவன் முகம் காண தான் ஏங்கி இருந்தாள். ஆனால் இப்போதோ பகிரங்கமாய் அவன் கண்ணாடியை திருப்பி அவள் முகம் காணவும் தடுமாறிப் போனாள். இல்லை இது சரியில்லை இவர் உன் அக்காவுக்கு நிச்சயம் ஆனவர் விலகி இருப்பது தான் உனக்கு நல்லது என்று மனம் எச்சரிக்கவும் கைகளை எடுத்து பக்கத்தில் இருந்த கம்பியை பிடிக்க முயன்றாள். ஆனால் அது இன்னும் அவஸ்தையாய் மாறி ஸ்பீட் பிரேக்கர்களில் அவன் ஏறி இறங்க அவன் மேல் மோதும் படி ஆனது. இதற்கு அதுவே மேல் என்று அவள் மீண்டும் அவன் தோளில் கை வைக்க இதையெல்லாம் அமைதியாய் கவனித்துக் கொண்டிருந்த மித்ரனுக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. அவன் புன்னகையை கண்ணாடியில் பார்த்தவள் தன்னையும் மறந்து கோபத்தில் என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு என்று சத்தமாகவே முணுமுணுத்துவிட ம் என்ன சொன்ன திரும்ப சொல்லு என்று வேண்டும் என்றே அவளை சீண்டினான். அவளோ ஒண்ணுமில்லையே என்று சமாளிக்கவும் அதற்கும் புன்னகை தான் வந்தது. சரி அது இருக்கட்டும் ஏன் மகி என்கிட்ட மட்டும் சரியா பேச மாட்டேங்கிற? மிருதுளா நீ ரொம்ப சுட்டிகைன்னு சொன்னா பின்ன என்கிட்ட மட்டும் ஏன் இந்த ஒதுக்கம் என்று அவன் நேரடியாய் தாக்கவும் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினாள். ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல அதானே என்று அவன் நக்கலடிக்கவும் அவளும் சிரித்துவிட்டாள். அவள் புன்னகை முதன் முதலாய் ஒரு மெல்லிய இறகைப் போல் மனம் வருடி சென்றதை உணர்ந்தவனுக்கு அவள் முகத்தை பார்த்துக் கொண்டே இப்படி பயணிப்பதும் ஒரு அலாதி சுகமாய். அவள் குரல் கேட்க வேண்டி வேண்டுமென்றே பேச்சு கொடுத்தான். சரி மிருதுவ பத்தி சொல்லு அவ எப்படி? அவளுக்கு என்னென்ன பிடிக்கும்? முதலில் மிருதுளாவைப் பற்றி கேட்டு பின் அவளிடம் தாவ வேண்டும் என்ற எண்ணத்தில். என்று அவன் கேட்டுக் கொண்டிருக்க அவன் முகத்தை பார்த்துக் கொண்டிருந்தவளின் கண்களில் லேசான ஏக்கம். இதுபோல் அவனோடு பயணிக்க வேண்டும் அவனைப் பற்றி அவளும் அவளைப் பற்றி அவனும் காதலித்து நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவள் எத்தனையோ முறை கனவு கண்டிருக்கிறாள். ஆனால் இன்று அந்த நினைப்புகளுக்கு எல்லாம் தலைகீழ் தலைகீழ் மாற்றமாய் அவளிடமே அவள் தமக்கையைப் பற்றி அவன் விசாரிக்கவும் மனம் அப்படியே சோர்ந்து போனது. அவளிடம் இருந்து பதிலற்று போகவே என்னவென்று பார்த்தவன் மகி கண்களில் ஏக்கத்தோடு அவனை பார்ப்பதை பார்த்து ஸ்தம்பித்துப் போனான். அப்படியே வண்டியையும் நிறுத்திவிட சட்டென்று சுதாரித்தவள் என்ன? என்னாச்சு அத்தான் என்றதும் ஒரு முறை தலையை குலுக்கி மீண்டும் வண்டியை எடுத்தான். அதன் பிறகு அவளிடம் ஒன்றும் கேட்கவும் இல்லை அவள் புறம் திரும்பவும் இல்லை. வீடு வருவதற்கு ஒரு தெரு முன்பே வண்டியை அவள் நிறுத்தச் சொல்லவும் ஏனென்று கேட்டவனிடம் இல்ல அம்மா.
என்று அவள் இழுக்கவும் என்னவென்று மித்ரனுக்கு விளங்கிவிட்டது. ஆரம்பம் முதலே அவனுக்கு மிருதுளாவின் தாய் சற்று கண்டிப்போ என்ற சந்தேகம் உண்டு. முதல் நாள் நிச்சயத்தன்று மாதங்கியை மறைத்து வைத்ததில் இருந்து அன்று தான் வீட்டிற்கு வருவதைப் பற்றிக் கேட்கவும் அவர் யோசிக்கவே ஊர்ஜிதமானது.